ஓம் நமச்சிவாய சிவாய நமஹா. சிவே சிவே சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய. இன்று ஆங்கிலம் 5ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 புதன்கிழமை. இன்று நம்முடைய எல்லா விதமான சங்கடங்களும் தீர்ந்து பல கோடி காரியங்கள் நின்று போய்விட்டது. இப்பொழுதெல்லாம் ஜாதகம் பார்க்குறேன், ஜோசியம் பார்க்குறேன், நாள் நட்சத்திரம் பார்க்குறேன் அப்படின்னு எல்லாரும் கிளம்புறாங்க. ஆனால் இந்த பிரபலாரிஷ்ட யோகத்தை கொஞ்சம் கூட பார்ப்பதோ சிந்திப்பதோ அதை பின்பற்றுவதோ இல்லாமல் பெரும் தோல்வியிலே இடி விழுந்தது போல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மனசே உடஞ்சி போச்சுங்க, இடி விழுந்தது மாதிரி இருக்குங்க. அப்படி செய்கின்ற விஷயம் தெரியாதவர்களுடைய குருடனை கொண்டு போய் சூரிய நமஸ்காரம் பண்ணுனா எப்படி பண்ணுவான், வழி காட்டுனா எப்படி காட்டுவான்? அப்படி விஷயம் தெரிந்தவர்கள் ஒரு சர்க்குரு வேண்டும். ஆனால் அந்த சர்க்குரு முழுமையானதை அவர் தேர்ச்சி பெற்றிருக்காரா என்பது அவருக்கே பரீட்சை வைக்க வேண்டிய ஒரு அவல நிலை வந்திருக்கிறது. ஏனென்றால் நல்லவர்களையும் மாய்த்து விடுகின்ற பிரபலாரிஷ்ட யோகம். உதாரணமாக நமக்கு ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. இப்போ நாட்டை ஆளுகின்றவர்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ யாரு கேட்டெல்லாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. அன்று தேர்தல் நடக்கும்போது அந்த பிரதேசத்தில் தேர்தல் நடக்கும்போது கடுமையான பிரபலாஷ்ட தோஷம். அந்த நேரத்திலே கையெழுத்து போடுவதோ எதுவுமோ நம்ம ஒருத்தருக்கு வாக்கு கொடுப்பது கூட வாக்களித்தது மாதிரி தான். அந்த மாதிரி செய்தால் அதனுடைய பலன் எதிர்வினையாக முடியும். தயவு செய்து பெரியவர்கள், ஜோதிடர்கள், உற்றார் உறவினர்கள், நமக்கு தேவையானவர்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணணும்னு நினச்சா நல்லது பண்ணணும்னா இப்படி பண்ணுங்க. ஆனால் ஒன்று வந்துக்கோ, எதிர்வினை சக்திகள் தாக்குகின்ற பிரபலாரிஷ்ட யோகத்தை பற்றி இனிமேயாவது சொல்லித்தான் தீர வேண்டும். எந்த ஆருடம் எந்த ஜோசியம் எல்லாம் பார்த்து தான் இருக்கோம். அவர்கள் யாருமே இந்த ஜோதிஷத்தில் பிரபலாரிஷ்ட யோகம் என்கின்ற திதி வார யோக கரண நட்சத்திரத்தில் ராகுகாலம், யமகண்டம், குலிகன், காலன், அர்த்தப்பிரணம், சாத்வீக ராஜச தாமச வேலையை பார்ப்பதும் கிடையாது. மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சம நோக்கு நாள் இப்படி பார்ப்பதும் கிடையாது. காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரங்களை பார்ப்பதும் கிடையாது. இப்படி ஏதோ நல்ல நாள், வெள்ளிக்கிழமை புதன்கிழமை அப்படி என்று சொல்லி ஒரு விதமாக முழு பானையோட சாதத்தை கவுத்தா எப்படி கவுக்கிறதோ இதுதான் கூட இருந்தே குழி பொறுக்கின்றது. என்னை கண்ணை மறைச்சிட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. கண்ணெல்லாம் மறைக்காது. என்ன அடுத்தவங்க கண்ணை மறைச்சி விட்டு தான் கண்ணை மறைச்சிக்கிட்டேம்பாங்க. ரைட். இன்று போதாயின அமாவாசை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தர்ப்பணம் ஒரு மாதத்திலே மாதப்பிறப்பு தர்ப்பணம், அமாவாசை தர்ப்பணம், தினமும் தர்ப்பணம், இதை 365 நாளும் பண்ணுறவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் இந்த வருடத்திலே அருமையான வைகாசி மாதத்திலே புதன்கிழமையிலே வித்யாகாரகனாகிய, அதாவது தரணி ஆளுகின்ற பரணி நட்சத்திரத்திலே வருகின்ற போதாயன அமாவாசையானது நாம் செய்கின்ற தர்ப்பணம், அன்னதானம், அதற்கு பலன் சொல்லியே மாளாது. சொல்கிறமே, பிதிர் சாபத்துக்கு என்ன பண்ணுறது, பிதிர் சாபத்துக்கு என்ன பண்ணுறது, நல்லா ஃபோன் பண்ணுவா, நல்லா வசதியாக இருக்கும், ஏதாவது எளிமையாக சொல்லுங்கள் சார். ரொம்ப எளிமையான சமாச்சாரம் இந்த போதாயன அமாவாசையை செய்யுங்கள். குறிப்பாக சிதம்பரம் அருகில் உள்ள மகேந்திர பள்ளியினுடைய தீர்த்தத்திலே பண்ணுவது இந்த ஜென்மம் இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்திலே நாம் செய்யாமல் விட்டுப்போன அமாவாசை பித்திருக்கள் காரியங்கள், படையல்கள், சிராத்தங்கள், அதற்கு நல்வழி தீர்வு கிடைக்கின்ற நாள். இதை விட என்ன வேணும்? இப்படி நீங்கள் என்னதான் சுவாமி கும்பிடுங்கோ, கோயில் கும்பிடுங்கோ, அதனுடைய பலன்கள் தனியாக இருக்கும். பித்திருக்களை வழிபடுகின்ற முறை தனியாக இருக்கும். பைரவரை எப்போ வழிபடணும்? காலன், அதாவது ராகாலம், யமகண்டம், குளிகன், காலன் அப்படிங்கிற நேரத்தில், கால பைரவர் இல்லையா, காலன் நேரத்தில் வழிபடணும். வீரபத்திரரை எப்படி வழிபடணும்? காலம்பரை 6லேருந்து 6:24, அதாவது சூரிய உதயத்தை வைத்து. இப்படி நேரங்காலம் தெரியாமல் சொல்லுவாளே, காலங்கிட்ட காலத்தில் ஏன் ஏன் அப்படி பண்ணுறீங்க? இப்படி பண்ணி தான் வீட்டையும் நாட்டையும் ஏதோ ஒரு வழி பண்ணிடுறாங்க. எல்லாருக்கும் எத்தனை பேர் மனம் வேதனை அடைந்திருப்பார்கள். கொடி கட்டி பறந்தவர்கள் கொடியை இறக்குற மாதிரி பண்ண புண்ணியவான்லாம் இருக்காங்க. தயவு செய்து நானும் செய்கின்றேன், நானும் உதவி செய்கின்றேன், நானும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுகிறேன். நமக்கே ஒன்றும் தெரியாது ஊமை, நம்ம அடுத்த வாழ்க்கை அட்வைஸ் பண்ணி என்ன பண்ணுறது? நாம் செய்தால் தான் அடுத்தவருக்கு சொல்ல முடியும். அதனால் நல்ல விதமாக செய்கின்றவர்களை கெடுப்பதற்கெனே கூட இருந்து சில பேர் செய்கின்ற வழக்கமும் உண்டு. அதனுடைய விளைவு தான் இப்பொழுது. ஞாபகம் வைத்துக் கொள்க, இன்று போதாயன அமாவாசை பரவாயில்லை, இப்போ நேற்று சொல்லலையே நினைக்காதீங்க, தினமும் சொல்லின்னு தான் இருக்கோம். ஆனால் இன்றைக்கி என்னமோ தோணித்து சொல்கிறேன். விதி இருக்கின்றவர்கள் ஆண்கள் பெண்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுங்கள். ஏனென்றால் இந்த தர்ப்பணத்தினுடைய மகிமையை இப்போ எதிர்வரும் காலத்திலிருந்து, இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்டிலிருந்து ஒரு பெரும் எதிர்வினை தாக்குதல், அது நோயாகத்தான் பரவும் என்று ஜாதகங்கள் அலறுகின்றன, நட்சத்திரங்கள் சொல்லுகின்றன, தேவதைகள் பேசுகின்றன. கிரந்த நாடியில், ஞானபத்திர கிரந்த நாடியை, அகஸ்திய கிரந்த நாடியில் சொல்கிறது. அதனால் சோழபுரம் செல்வதற்கு இப்பொழுது ஜூன் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை காலம்புற அந்த சனி ஹோரையில் நீங்கள் போய் இந்த முக்கன் மாளீஸ்வரரை வழிபட்டு அபிஷேக ஆராதனை செய்து பெரிய பெரிய எள்ளு மிட்டாய், எள்ளுருண்டை, கருவேப்பிலை பொடி சாதம், எள்ளோதரை, இன்னும் கருப்பு நிற ஆடைகள், கருப்பன், கருப்பண்ணன், கருப்புசாமி, அப்படி பேர் கொண்ட கரு என்கின்ற கருத்த நாயகி அப்படி சொல்லுவாங்க. சில நிக் நேம் எல்லாம் வச்சுருப்பாங்க. அவர்களுக்கு தானம் கொடுப்பதும் அன்று வழிபட்டு நீங்கள் வந்தால் எதிர்வரும் காலம் மிக மிக சோதனை வேதனை நிறைந்ததாக இருக்கும். நம்ம ஒன்று செய்கிறோம், ஒரு சாதாரண போடுறோம், மேலே போட்டால் கீழே வரணுங்கிறது ஒரு புவியீர்ப்பு சக்தி உண்டு. அந்த மேலே போடுறத என்ன இருக்கணும், பித்திருக்களுடைய தர்ப்பணங்கள் மேலே போய் செல்லணும். அந்த மேலே நீங்கள் விட்டால் தான் கீழே வரும். இல்லை என்றால் இனிமேல் வந்து சொல்லுவாளே கஷ்டம்னு வச்சுங்களேன், அது யாருக்கு எல்லாருக்குமே பொருந்தும், சொல்கிறவங்களுக்கும் கேட்குறவங்களுக்கும் எல்லாருக்கும் பொருந்தும். ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு லிட்டர் பால் வாங்கிடலாம், ஒரு கிளாஸ் தண்ணி வாங்க முடியாது. அதனுடைய காரணம் பல கோடி. தண்ணீரை விற்றது. சரி, தண்ணீரை விற்றோம் ஐயா, பால் என்ன பண்ணிச்சு? பாலில் தண்ணி கலந்து விற்றோம்ல, அந்த தண்ணிக்கு என்ன காசு? 40 ரூபா லிட்டர்னா ஒரு லிட்டர் தண்ணி 40 ரூபாய்க்கு விற்றோம்ல. அது மாதிரி எத்தனை கோடி லிட்டர் தண்ணி. அதனால் பெரும் பஞ்சங்கள், வெள்ள அபாயங்கள், இயற்கை சீற்றங்கள் கொண்டாட போகின்றது. அதனால் பயமுறுத்துறோன்னு இல்லை. இப்போ வானிலை ஆராய்ச்சி சொல்கிறாங்க, அதனால் இங்கெல்லாம் போகாதீங்க, வெளியில் போகாதீங்க, காற்று மழை வீசும் அப்படின்னா அதனால் பயமா? நம்ம பாதுகாப்பாக இருக்கோம், நம்ம எச்சரிக்கையாக இருக்கோம். அதே போல் இது ஒரு பெரும் பாடம். ஒருத்தரையே நம்பி இருக்கக்கூடாது என்று வேதங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற 4 பேர் சொல்கிறதை கேளு, அதில் நல்லதை ஒன்று தேர்ந்தெடுப்போம். திருவுள்ள சிட்டு முறை என்று ஒன்று உண்டு, பிரசன்ன ஆரூடம் என்று உண்டு, வாக்குப்பளிதம் ஒன்று உண்டு, ஜோதிஷ தத்துவம் என்பது ஒன்று, ஜோதிஷ பிரஜான தீபிகா, அதாவது சம்ஹிதை, ஜோதிஷ சம்ஹிதை, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். பிருகத் சம்ஹிதா. இப்படி ஜோதிஷம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி தலைகீழ் பாடமாக ஒரு குருவிட்ட இருந்து தயாரானவனை வேணா வச்சுக்கோ. ஏதோ நானும் ஜோதிஷம் பார்க்கிறேன் என்று ஆண்கள் பெண்கள் என்று பேரும் இப்போ தேவையில்லாமல் தானும் கெட்டான் அடுத்தவனையும் கெட்டாங்கிற கெட்ட பேர், வெளியில் நடமாட முடியாதே, அவமானம் இல்லையா? சொல்ல வேண்டாம். சரி, இன்று போதாயன அமாவாசையை நன்றாக கொண்டாடுவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். ஒவ்வொரு ஆலயத்தினுடைய தீர்த்தங்களிலும், குறிப்பாக திருவாசி அன்னமாம் பொய்கை, முதல் முதல்ல பூலோகத்துக்கு வந்த தேவலோக தீர்த்தம். அன்னம் சமைக்கும் போது அதில் ஒரு சொட்டு நீங்கள் அன்னதானத்துக்கு பண்ணும்போதும் வீட்டில் பண்ணும்போதும் ஒரு சொட்டு அந்த தீர்த்தத்தை விட்டு பண்ணால் அதுதான் தேவாமிர்த பிரசாதமாக, தெய்வலோக பிரசாதமாக இருக்கும். அதுபோல் ராமேஸ்வரம் செல்கின்றவர்கள் காசிக்கு ஜலத்தை கொண்டு போய் விடுவதும், காசியிலிருந்து கங்கா ஜலத்தை ராமேஸ்வரத்தை ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதும் இதனுடைய அடிப்படை காரணம் கீழே இருக்குது, மேலே இருக்குது. ஒவ்வொரு தீர்த்தத்திலிருந்து மறு தீர்த்தத்தை சேர்க்க வேண்டும். உத்தமர் சீலியை வணங்கி வந்தால், அகஸ்தியான் பள்ளியை முறையாக வணங்கி வந்தால், இந்த சொல்லுவோமே காவிரி கங்கை காவிரி இணைப்பு மிக விரைவில் நடைபெறும். ஆனால் இந்த வருடம் வீட்டை ஆளுகின்றவர்கள், நாட்டை ஆளுகின்ற மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். துஷ்டருடைய பார்வையிலே, கண்ணிலே அவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். அவருடைய மனம் அவருக்குள்ள ஒரு சொல்லுவாளை பேய் பிசாசு பூந்துக்கிட்டு அவங்கள ஆட்டும், நல்ல வழியை காட்ட மாட்டாங்க. அதனால் கூடாத நட்பு கேடாக முடியும் என்று சொல்வார்கள். கூட இருந்து குழி பறிப்பார்கள். எச்சரிக்கையாக இருக்கணும் எல்லாத்துலேயும். அதனால் எல்லா இடத்துலையும் பண்ண வேண்டும். எதுவும் நடப்பதெல்லாம் நாராயண செயல். ஆனால் நன்றி கெட்ட மனித உலகம், அது அப்பையிலேருந்தே சொல்லியிருக்காங்க, நன்றி கெட்ட மகனை விட இந்த நாய்கள் மேலடான்னு. அதனால் பார்த்துக்கொள்ளுங்கள். இன்று போதாயின அமாவாசை நன்றாக செய்யுங்கள். நாளைக்கு சர்வ அமாவாசை, அதற்கான சங்கல்பம் முடிந்தால் கொடுக்கப்படும். உங்கள் உங்கள் பஞ்சாங்கத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வியாழக்கிழமையில் வரும் அமாவாசை அதுவும் சக்தி வாய்ந்ததுதான். ஆனால் போதாயன அமாவாசைக்கு மேல் நோக்கி செல்லும். 2 சூத்திரம் இருக்குது, போதாயன சூத்திரம், ஆபத்சம்ப சூத்திரம். அதில் போதாயன சூத்திரத்தினுடைய மகிமையை சொல்லவும் ஆளாது. ஆனால் போதாயன தர்ப்பணத்தை இன்றே செய்யுங்கள், இப்பொழுதே செய்யுங்கள். போதாயன மகரிஷிக்கு அர்க்கியம் கொடுங்கள், அமாவாசை சித்தருக்கு அர்க்கியம் கொடுங்கள். அமாவாசை தர்ப்பணம் பண்ணுவதற்கு முன்னாடி ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், பரதன், சத்ருகனன், ஸ்ரீகிருஷ்ணன், பலராமன் மற்றும் பல கோடி சித்தர்களுக்கெல்லாம் நீங்கள் அர்க்கிய பிரதானத்தை கொடுத்து விட்டு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய தர்ப்பணங்கள், நீங்கள் செய்யும் காரியங்கள் மேல் நோக்கி செல்லும். சில அடியார் கேட்டிருக்கார், கோயிலில் போய் கொடிமரத்துக்கிட்ட விழுந்து நம்ம கும்பிட்றோம் சாமி, கரெக்ட். ஜீவசமாதி கிட்ட நாங்கள் எங்கே போய் கும்பிட்றதுங்க, கொடிமரமே காணுமே. அருமையான கேள்வி, நம்ம வரவேற்கணும். ஜீவசமாதியில் அதுக்காக தான் வாத்தியார் சொன்னதுபடி, குரு சொன்ன மாதிரி 8 திசைகளிலும் முதலில் தென்மேற்கு மூலையில் இருந்து அந்த ஜீவாலயத்தில் உள்ளவர்களை நோக்கி, நம்மளுடைய ஆசிரம வழிபாடு வேறு, அவர்களுடைய சாஷ்டாங்கமானாலும் தென்மேற்கு மூலை, நேர வடகிழக்கு மூலை, ரெண்டாவது வடமேற்கு மூலை, மேலே தென்கிழக்கு மூலை, நாலாயிடுத்தா. அப்புறம் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி, வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி ஆறாயிடுத்தா. அப்புறம் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி, கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி விழுந்து வணங்க வேண்டும். இது அஷ்டதிக் நமஸ்காரம்னு பேர். இப்படித்தான் ஜீவாலயங்கள், பிருந்தாவனம், அதிஷ்டானம், திருவிருசலில் செய்ய வேண்டும். இதை எந்த அடியாரும் கேட்கல. முன்ன பின்ன தெரியாத ஒரு அடியார் கேட்குறாருன்னா அவர் மனசுக்குள்ள ஒரு குரு பூந்துட்டார், கேட்க வைக்கிறார். அவர் தெளிவு பெறுவதற்காக, தெரியாமல் இருக்காது, இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம் கூட இருக்கலாம். தெரிந்து கொண்டார் என்றதை தெளிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஜீவாலயம், ஜீவ சமாதி உள்ள இடங்கள் இந்த பாரத தேசம் பூரா இருக்குது. சித்தர்கள், மகான்கள், யோகிகளை மட்டும் பிடிங்கோ. தேவையில்லாமல் மந்திரத்தில் மாங்காய் வர வைக்க முடியாது.
ஒரு சிறு எறும்புக்கு உணவு போட்டோம்னா அலுப்பாக இருக்குது, நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆனால் நான் குபேரனாகணும். இப்போ அசுர சக்திகளுக்குத்தான் வளர்ச்சி ஜாஸ்தி. நீங்கள் தெரிஞ்சுக்கோ, அது மனிதராக இருந்தாலும் சரி, நல்லது செஞ்சால் எனக்கு ஒன்றும் நடக்கலை சார். ஐயா, அசுர எது எதிர்வினையாக செய்யலாம்னா அவன் வெற்றி பெறுவான். அசுரன், பகாசுரன், மகாசுரன், அசுரன் சூரன் இல்லையா, சூரபத்மன், கம்சன் இல்லையா? அசுர சக்திகள் பெருகி நிற்கின்ற ஆண்டு இது குரோதி வருஷம். எச்சரிக்கையாக இருங்கள். நடந்ததை பற்றி கவலைப்பட வேண்டாம். வெற்றி கொள்ள முடியும் நம்மளால் எதையும். தக்க ஜோதிடர்களை, வழிகாட்டும் குருமார்களை நாடுவீர்களானால் வழி கிடைக்கும். ஒரு காரியம் தடைப்பட்டு நின்னதுனால் பல கோடி நல்ல அர்த்தம் உள்ள இருக்கு. அது உள்ளர்த்தம் கூட சொல்லுவாங்க, ஆனால் நல்ல அர்த்தம் இருக்குது. புரிந்து கொள்ளுங்கள். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்துடைய அவரோட ஆளாக.